வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு ஆம்பிளிஃபயர் வந்து இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டு வந்துருக்குறோம். இந்த ஆம்பிளிஃபயர் நம்மளுக்கு ஒர்த்தா இல்லையா, இது யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதான்னு பார்க்க போகிறோம். ஆம்பிளிஃபயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் துரு பிடிச்சி தான் இருக்குது. இதை நம்ம பெயிண்டிங்கும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஆம்பிளிஃபயர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். வெளியில் ஏசி மெயின்ஸ் கார்டோ எஃப்எம் ஆண்டனா ஒயரோ எதுவுமே இல்லை. உள்ள போர்டெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. F M antenna wire mains wire பாதியோட cut பண்ணி வச்சுருக்காங்க, ஏன்னு தெரில. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு மெயின்ஸ் ஒயர் போட்டு கனெக்ஷன் கொடுத்து எஃப்எம் ஆன் ஆகுதா இல்லையான்னு பார்த்துக்கலாம்.
கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் இன்று பகல் ஒரு மணிக்கு பூமேக்ஸ் பனியன்கள்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, எஃப்எம் நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம பெயிண்டிங் பண்ணுறக்காக எல்லா பார்ட்டையும் தனித்தனியாக கழட்டிக்கலாம். நம்ம வந்து இப்படியே வச்சு தான் பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதனால் வெளியில் இருக்கிறத மட்டும் எல்லாத்தையும் தொடச்சிக்கலாம். இப்போ அந்த நட்டு ஒன்று லூஸாக இருக்குது, அதை மட்டும் நம்ம டைட் வச்சுட்டு அடுத்து இப்போ பெயிண்டிங் பண்ண போகிறோம். பெயிண்டிங் பார்த்திங்கன்னா நான் பிளாக் கலர் ஸ்ப்ரே பெயிண்ட் தான் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக அடிச்சுப்போம். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பெயிண்டிங் பண்ணி எடுத்தாச்சு, எல்லாம் காஞ்சிருச்சு. இப்போ டிரான்ஸ்ஃபார்மருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நட்டு இல்லை, அது ஆடிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு நட்டை போட்டு நம்ம டைட் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பீக்கர் டெர்மினல்லையும் ஒன்று உடஞ்சிருக்கு. அந்த ஸ்பீக்கர் டெர்மினலையும் நம்ம மாற்றிக்கலாம். ஸ்பீக்கர் டெர்மினலுக்கு ஸ்பீக்கரில் வர ஒயர் எல்லாத்தையும் நம்ம டீசால்டர் பண்ணிவிட்டு கழட்டிட்டு அது திருப்பி அதே மாதிரி சால்ட்ரிங் வச்சோம்னா போதும். நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா இல்லை ஏதாச்சும் தப்பு இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டைம் நான் திருத்திக்கிறேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாச்சும் பொருளை சால்ட்ரிங் வைக்கிறோம்னால அதில் கொஞ்சம் லெட்டு வச்சுட்டா நம்மளுக்கு சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி நம்ம கழட்டின மாதிரியே மாட்டிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏசி மெயின்ஸ் கார்டு ஒன்று எடுத்து ஏசி மெயின்ஸ் கார்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். பழைய ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். ஸ்பீக்கர் டெர்மினல் நம்ம கனெக்ட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மாட்டிக்கலாம். உங்களுக்கு மறந்துடும்னா நீங்கள் அதை ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஏசி மெயின்ஸ் கார்டு எடுத்துருக்குறோம். இப்போ ஏசி மெயின்ஸ் கார்டை நம்ம அந்த சுவிட்சில் கொடுத்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். அப்போ தான் சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணும்போது நம்மளுக்கு ரேடியோ வந்து ஆன் ஆஃப் ஆகும். இந்த சுவிட்சில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற சென்டர் பின்னில் வந்து நம்ம இன்புட்டை கொடுத்துட்டு கடைசி பின்னில் அவுட்புட் எடுக்கணும். அப்போ தான் சுவிட்ச் அழுத்தும் போது நம்மளுக்கு ஆன் கனெக்ஷனும் கொடுத்து முடிச்சாச்சு.
இப்போ நம்ம சுவிட்சுக்கான கனெக்ட்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எஃப்எம்முக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒயராக போட்டோம்னா எஃப்எம் நல்லா கிளாரிட்டியாக கிடைக்கும். அதுக்காக இப்போ நம்ம எஃப்எம்முக்கு ஒரு நல்ல ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ அந்த பழைய ஒயரை அதில் இருக்கிற டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துடலாம்.
அடுத்து பழைய இரும்பு கடையிலேருந்து என்ன பொருள் எடுத்து ரீஸ்டோரேஷன் பண்ணலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம அந்த பொருள் எடுத்து சரி பண்ணுவோம். இப்போ இந்த எப்எம் ஒயரை பார்த்திங்கன்னா நான் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வாங்கி வச்சுக்கிற ஒயரை பின்னால் எப்எம் ஆண்டனாக்கு ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் வழியே விட்டு ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கலாம். இப்போ முடிச்சு போட்டு நம்ம வந்து அந்த இதை சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த ஆம்பிளிஃபயர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.